ராசியில் ராகு, நம்மளுக்கு ஏழில் வந்து சூரியன் கேது, பிற்பகுதியில் வந்து புதனும் வந்து இணைந்து விடுவார். இந்த மூன்று கிரக இன்பிலிட் ஸ்பெஷல் நாலேஜ், நான் ரொம்ப புத்திசாலின்றவங்க கூட தப்பு பண்ணக்கூடிய ஒரு சூழல்னு சொல்லலாம்.
கூட்டணி வந்து
ஒரு உயர் பதவியில், ஒரு பொறுப்பு அதிகாரத்தில் இருக்கிறவங்க, ஒரு யூனிஃபார்ம் துறையில் இருக்கிறவங்க மாணவர்கள் வந்து இப்போல்லாம் வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு முடிவெடுக்கிறதெல்லாம் செயல்படுத்துவதற்கு தான் அவர் கையில் வந்து வேலை வச்சிருக்காரு.
இருக்கிறவங்க. இதோட
அந்த ஞானசக்தி வேல், இச்சாசக்தி வப்பாக ஒரு பாசிட்டிவ், ஒரு நேர்மறை வைப்பை வந்து அதிகரிக்க செய்து சிறப்பாக செயல்பட வைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம்.
வள்ளி.
ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்திய சுவர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு சிறப்பான பதிவு. நமக்கு வந்து நிறைய கிரகங்கள்லாம் ஏற்கனவே பயிற்சி ஆயிட்டாங்க. நம்ம பெரிய கிரகங்களும் சரி, மாத கிரகங்களும் சரி, ஒவ்வொரு மாதம் வந்து பயிற்சி ஆகி இவர்கள் இணையவும் செய்கிறாங்க. இந்த இணைவுகளும் பயிற்சிகளும் என்ன மாதிரியான பலன்களை தரவிருக்குதுன்னு சொல்லிட்டு, இதனால யாருக்கு வந்து அதிகப்படியான ஒரு ஜாக்பாட்டு நன்மைகளை பெறப்போகிறாங்க, யார் வந்து அதிக கவனமா விழிப்புணர்வா இருக்கணும் என்பதை இந்த பதிவுகள்ல காணவிருக்கிறோம். கும்பராசி கும்ப லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த ஆகஸ்ட் இருபதுக்கு மேல எப்படி கடந்து வரோம் அப்படின்னு பார்த்தா, கும்பம் தான் ரொம்ப அலர்ட்டா இருக்கணும். ரெட் லைட் எரியணும் எப்பவும். Twenty four into seven alert உங்களுக்கு தான் விட போகுது, ரெட் அலர்ட். ஏன்னா கிரகங்களின் சஞ்சாரம் அப்படி இருக்குதுன்னு சொல்லலாம். ராசியில ராகு, நம்மளுக்கு ஏழில் வந்து சூரியன் கேது, பிற்பகுதியில் வந்து புதனும் வந்து இணைந்து விடுவார். இந்த மூன்று கிரக கூட்டணி வந்து நிறைய வந்து ஒரு மாயாஜாலம், ஸ்ட்ரெஸ்ஸு, எதிர்பார்க்காத நேரத்தில் நம்மளே வந்து ஒரு தவறான முடிவுகளை எடுக்கிற மாதிரிலாம் வைக்கக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். ஏன்னா ஐந்தாம் இடம் தான் நம்மளுடைய சிந்தனை, தெளிவு, ஆழ் மனது, எண்ணம், அறிவு, புத்தி கூர்மை, நம்ம இன்பிலிட் ஸ்பெஷல் நாலேஜு, நான் ரொம்ப புத்திசாலின்றவங்க கூட தப்பு பண்ணக்கூடிய ஒரு சூழல்னு சொல்லலாம். ஒரு உயர் பதவியில், ஒரு பொறுப்பு அதிகாரத்தில் இருக்கிறவங்க, ஒரு யூனிஃபார்ம் துறையில் இருக்கிறவங்க, ஒரு அரசு அதிகாரிகள், ஒரு மருத்துவராக இருந்தால் கூட ஆப்ரேஷன் பண்ணுற நேரத்தில், ஒரு நாட்டை காக்கும் பணியில் இருக்கக்கூடியவர்கள், ஒரு கம்பெனியாக இருந்தால் கூட ஒரு இவங்க கட்டளையிட்டால் தான் நடக்கக்கூடுன்ற இடத்துல இருக்கிறவங்களாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் பிரயாணங்கள், இரவு நேர பிரயாணங்கள், பணம் கொடுக்கல் வாங்கல், நல்ல தேவையில்லாத விஷயங்களில் கர்மா ஆக்டிவேட் ஆகிடும். எதை செஞ்சாலுமே அப்போ நேர்மையான வழியில் போகணும். வேலை தேடுறேன், வேலைக்காக முயற்சி பண்ணுறேன், ராப்பகலாக வந்து எஃபர்ட் போடுறேன் அப்படின்னு புதிய முயற்சிகளையோ தேவையில்லாத வந்து ஒரு எஃபர்ட்டையோ ஒரு முதலீடு பண்ணுறதுலையோ ஒரு புதிய விஷயங்களை வந்து ஒரு விடாப்பிடியாக ஒரு உத்வேகமாக எப்போ போய் வந்து ஒரு அக்ரஸாக வந்து எதற்கும் வந்து ஒரு எஃபர்ட் போடக்கூடாது. அனைத்து விஷயங்களையுமே கவனம் வேணும். ஏன்னா ஆறுலேயே போய் சுக்கிரனும் உட்காந்துருவாரு, புதனும் அந்த இடத்துல இருப்பார். மாத பிற்பகுதியில் புதன் வெளியில் வந்து சூரியன் கேதுவோட கன்ஜெக்ஷன் ஏழாம் இடத்துல. டே டு டே லைஃப்பில் நம்ம போகிறோன்னா எல்லாமே பிரச்சனையாக இருக்கும். நம்ம ஒன்று நினைப்போம், எதிராளி ஒன்று வேறு விதமாக நினைப்பாங்க. மற்றவங்களை ஃபேஸ் பண்ணுறதே நம்மளுக்கு இந்த காலகட்டம் வந்து ஒரு சவாலாக இருக்கும். மாணவர்கள் வந்து இப்போல்லாம் வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு முடிவு எடுக்கிறதெல்லாம் கொஞ்சம் நிறுத்தி வச்சுருங்க. பெண்களுக்கு ஒர்க் ப்ரெஷர்லேருந்து ஒரு மன ப்ரெஷர்லேருந்து எல்லாமே இருக்கும். டெய்லியும் ரொட்டீன் லைஃப் வந்து அமைதியாக போயிட்டா கடவுளுக்கு நன்றின்னு சொல்லிட்டு கடந்து வந்துருங்க. இந்த காலகட்டம் உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய குறைகளை கண்டுபிடிங்க. ரொம்ப ஒரு அசால்ட்டாக இருந்துருவீங்க, அப்புறம் பண்ணலாம் பார்த்துக்கலாம், சோம்பேறித்தனம் இதெல்லாம் வந்து வந்து நீங்கள் நீக்கிடணும். உங்களுக்கு வந்து நல்ல ஆர்வம், ஆசை, வேகம் இதெல்லாம் இருக்கும். அந்த வேகம் வந்து விவேகமாக செயல்படணும். அந்த விவேகம் இருந்தாலும் அந்த விவேகத்தை வந்து எந்த நேரத்தில் வந்து நம்ம செயல்படுத்தணுன்ற ஒரு நுண்ணிய அறிவும் செயல்பாடும் இருக்கும். நாண சக்தி அங்கே வேலை செய்யணும். ஆசை இருக்குது நம்மளுக்கு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஆசை இருக்கு தாசில் பண்ண, அதிர்ஷ்டம் இருக்கு கழுத மேய்க்கன்னு ஒரு சொல்வழக்கு இருக்கு. என்னவா எப்படி சொல்றீங்க அப்படின்னு வந்து சொல்லக்கூடாது. ஆசை இருக்கான் தாசில்தார் ஆகுங்க, ஆனால் அதிர்ஷ்டம் இருக்குதான் கழுத மேய்க்குன்னு பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த காலகட்டம் வந்து நல்ல ஆசை, ஆர்வம், துடிப்போடு நான் இருக்கிறேன், நான் செயல்படுவேன் அப்படின்லாம் சொல்லுவீங்க. இருந்தாலும் இந்த சோம்பேறித்தனமும் அசால்ட்டும் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய செயலும் அந்த விஷயத்தை வந்து டோட்டலாக மைனஸ் பண்ணிடும். வேகமாக நான் பண்ணி அதை பண்ணிடுவேன், இதை பண்ணிடுவேன், நான் மலையை மடுவாக்கிடுவேன் இப்படிலாம் சொல்லக்கூடிய காலகட்டத்தில் நம்ம ஒரு இந்த வேகத்தையும் அந்த அறிவையும் அந்த வேகத்தையும் நல்லா சிறப்பாக டைம் பார்த்து அடிக்கணும், குறிப்பார்த்து அடிக்கணும். அந்த நாண சக்தியை தரக்கூடியவர் யார்? நம்ம வள்ளல் தான். வள்ளல் தான் வந்து ஒன்று அடையக்கூடிய ஆசையை கொடுப்பாரு. அந்த ஆசைக்கு எப்படிலாம் போகணுன்ற ஒரு வழிமுறை, அதற்கான ஒரு செயல்பாடு, யுக்திகள்லாம் வந்து கொடுத்துருவாரு. இதை நாணத்தோடு செயல்படுத்துவதற்கு தான் அவர் கையில் வந்து வேலை வச்சிருக்காரு. அந்த நாணசக்தி வேல், இச்சாசக்தி வள்ளி, கிரியாசக்தி நம்மளுக்கு தேவையான. அப்போ அந்த முருகப்பெருமானையும் நம்ம கையில் சரணாகதி அடையும் பொழுது வள்ளல் உங்களுக்கு வளங்களை வழங்கிடுவான் அப்படின்னு சொல்லலாம். மூணு பத்து கூடையவரே அவர் தான். அவர் தான் கர்மாவை தீர்க்கணும். அவர் தான் நேம், ஃபேம், பேர், புகழ், அங்கீகாரம் அனைத்தும் உங்களுக்கு தரணும் அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் இந்த காலகட்டம் ஏழில் இருக்கக்கூடிய இந்த சூரியன் கேது புதன் இணைவிற்கு லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு மிகச் சிறப்பான அருமருந்தாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தொழில், திருமணம், வேலை வாய்ப்பு எல்லாத்துலேயுமே பொறுமையாக நிதானமாக அது நடந்தால் தாராளமாக நடக்கட்டும். நீங்களா எதுவும் முயற்சி எடுத்து சொதைப்பிட வேண்டாம்.
ரொட்டீன் லைஃப் நல்லா போகும். டெய்லியும் வரக்கூடிய வருமானம்லாம் கிடைக்கும். அதிலலாம் ஒன்றும் இருக்காது. புதுசாக எதையும் எதிர்பார்க்காமல் சிம்பிளாக நீங்கள் வந்து நார்மலாக கடக்கும்பொழுது அருமையாக கும்பம் வந்து இன்பமாக கடந்து வந்துடலாம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதத்திற்கு நான் சொல்லியிருக்கோம் இல்லையா, நரசிம்மர் வழிபாடு. நீங்கள் வழிபட வேண்டிய நரசிம்மர் என்னன்னு கேட்டிங்கன்னா, கோவையில் இருக்கக்கூடிய உக்கடத்தில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி நரசிம்மரை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. எப்போ நேரம் கிடைக்குதோ நரசிம்மர் கோயிலில் போய் சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் பண்ணி நல்லா பூஸ்டப் பண்ணிட்டு வந்துடணும். அங்கே போனோன்னா அந்த கோயிலில் இருக்கக்கூடிய அந்த பிரமிடுகளின் நலன்களை தரக்கூடிய இதெல்லாம் வந்து கோயில் கருவறையில் தான் இருக்குதுன்னு சொல்லுவான். ஏன்னா கோயிலே வந்து பிரமிடுகளின் அமைப்போடு தான் கட்டப்பட்டிருக்கு. அப்போ அந்த க கோயிலுடைய ஆலய வளாகத்துக்குள்ளே நம்ம உட்கார்றதோ இல்லை கருவறைக்கு அருகில் உட்கார்ந்து மெடிடேஷன்லாம் பண்ணும்பொழுது அங்கே இருக்கக்கூடிய அந்த பாசிட்டிவ் சக்தி, அந்த ஆகர்ஷண சக்தியோடு நம்ம உடலில் உள்ள உயிர் சக்தியும் இணையும் பொழுது நம்மளுக்கு ஒரு புது வைப்ரேஷன், ஒரு சக்தி, ஒரு தெம்பு எல்லாமே உடலில் கலந்து நம்மளை சிறப்பாக ஒரு பாசிட்டிவ், ஒரு நேர்மறை வைப்பை வந்து அதிகரிக்க செய்து சிறப்பாக செயல்பட வைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்போ கும்பத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் நீங்கள் வந்து எப்பவும் உங்களுக்கு கிடைக்கிற விஷயங்கள்லாம் மக மற்றவங்களுக்கு வந்து கொடுக்கறது. உங்களுக்கு ஒரு பத்து கிடைச்சா மற்றவங்களுக்கு வந்து ஒரு மூணாவது கொடுக்கலாம். அதே போல் ஒரு பத்து விஷயம் இருக்குன்னா ஒரு அஞ்சு நல்லது நடக்கும், அஞ்சு வந்து சுமாராக தான் நடக்கும். இதெல்லாம் பெருசுப்படுத்தாமல் வாழ்க்கையில் எப்பவும் வந்து விடாமுயற்சியை போடும்பொழுது, பொறுமை, நிதானம், சகிப்புத்தன்மை இருக்கும் பொழுது நிறைய தான தர்மம், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களை போலவே மற்றவங்களை வந்து நல்லா ஒரு அன்பு அனுசரணையாக அந்த உயிர்களையும் உங்களை போலவே நேசிக்கும் பொழுது, பாவிக்கும் பொழுது உங்களை சுற்றி ஒரு ஷீல்டு வந்துடும். நிறைய இது வந்து பாதகஸ்தானம், இப்போ கால சக்கரத்தின் பதினோராம் இடம். அப்போ உங்களுக்கு கிடைக்கிறத மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணும்பொழுது, அதான் சொல்லிட்டோம் இல்லையா, gratitude is attitude, living to giving, இதெல்லாம் ஃபாலோ பண்ணும்பொழுது உங்களுக்குள் ஒரு பாசிட்டிவ் வைப் ஏற்படும். இந்த இக்கட்டான சூழலையும் சிறப்பாக கடந்து நீங்கள் வந்து சாதிக்கலாம். கும்பராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இறை வழிபாடு தான். இப்போ வந்து ரொம்ப இக்கட்டான சூழல். ஏன்னா அந்த சூரியன் கேது ஐந்தாம் இடத்தில் சேருது. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா பிரளய ராசியில் வந்து சனி அமர்ந்திருக்கிறார். சனிக்கு வந்து இப்போ குரு பார்வையும் கிடையாது. அவருக்கு கேந்திரத்துல குரு இருக்கார். சூரியனுக்கு எட்டுல வந்து இப்போ சனியும் இருக்கிறார். இப்போ சூரியன் பின்னாடி போய் புதனும் இணைஞ்சிருவார். செவ்வாய் சனி பார்வை வேற. இந்த கோள்கை நிலை வந்து நமக்கு ரொம்ப வந்து அலாட்டாக போகக்கூடிய காலமாக இருக்குது. அதனால தான் நம்ம அந்த நரசிம்மர் தான் இதுக்கெல்லாம் வந்து இந்த உக்ர தெய்வங்கள் தான் இந்த சூழலில் வந்து நம்ம காப்பாற்றி கொடுக்கும். ஒரு இயற்கை பேரிடர் ஆகட்டும், எந்த வழியில் வரும்னு தெரியாது. நம்ம தண்ணியால் பாதிக்க போகிறோமா, இல்லை வந்து பூகம்பத்தால் பாதிக்க போகிறோமா, இல்லை ஒரு நெருப்பால் பாதிக்க போகிறோமா, இல்லை வந்து ஆகாயத்தால் பாதிக்க போகிறோமான்றதை வந்து ராகு அன்எக்ஸ்பெக்டடாக நம்ம வந்து ஒரு கணிக்கவே முடியாத ஒரு சூழலில் வந்து நம்மளை வைக்கிறாருன்னு சொல்லலாம். கேது என்ன பண்ணுது, இந்த சூரியன் கேது எனவே பெரிய ஹையர் பொசிஷன் அத்தாரிட்டியில் இருக்கிறவங்க, ஒரு பொறுப்பில் இருக்கிறவங்க, ஒரு பதவியில் அதிகாரத்தில் இருக்கிறவங்க, அவங்க கட்டளையால் ஒரு காரியம் நடக்குதுன்ற ஒரு முதன்மையில் இருக்கிறவங்களெல்லாம் ஒரு தவறான முடிவுகளை வந்து எடுக்க வச்சிரும். அப்போ அந்த ஆழ்மனம்னு சொல்லக்கூடிய அந்த எண்ணங்கள், ஒரு டிசிஷன் மேக்கிங்கு என்ற இடத்துல இருக்கக்கூடிய அந்த புதனும் வந்து தேவையில்லாமல் ஒரு தப்பான முடிவுகளை எடுத்துறதும், ஒரு பிஸ்னஸில், ஒரு ட்ரேடிங்கில், ஒரு தொழில் சார்ந்து, இல்லை அவங்க வாய் வார்த்தையில், இல்லைப்பா இந்த நல்லா அவரை மாதிரி அறிவாளி யாருமே கிடையாது, இப்படி போய் திடீர்னு ஒரு இதில் கையெழுத்து போட்டார், இப்படி போய் ஒரு வார்த்தையை விட்டுட்டாரு, இப்படி போய் ஒரு நியூஸை கொடுத்துட்டாரு, இப்படி போய் வந்து அவங்க திடீர்னு ஒரு தப்பான ஒரு இதை எடுத்துட்டாங்கன்னு சொல்கிறேன். இந்த டிசிஷன் மேக்கிங்குரிய புதனும் அங்கே உட்காந்துட்டாரு. அப்போ இந்த இக்கட்டான சூழலை நீக்குவதற்கு தான் நம்ம வந்து இந்த லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு சொல்கிறோம். இல்லைங்க நாங்கள் அந்த மாதிரி போய் வழிபட முடியாதுன்னா அவங்க இல்லங்களில் இருக்கிற அருகில் இருக்கிறத சொல்லிட்டோம். அப்படி இல்லைன்னா மூன்று ஒரே நேர்கோட்டில் இருக்கக்கூடிய பூவரசங்குப்பம், பரிக்கல், நம்ம சிங்ககிரிக்குடி நரசிம்மரை வழிபடுவது, அந்த படமே கிடைக்குது, மூணு பேர் ஒன்றா இருக்கிற படமே, அதை வைத்து வழிபடுவதும் ரொம்ப அருமையான பலன்களை தரும். அமிர்த நேரம் தவற விடாதீர்கள். என்னுடைய Jothidar Yugam அன்பர்களுக்கு நான் என் கிளைண்ட்டுக்கு தான் சொல்லுவேன், நான் உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கிறேன், இந்த அமிர்த நேரம் அப்படிப்பட்ட விஷயங்களை செய்யும். அந்த அமிர்த நேரத்தில் ராகு காலத்தில் வரக்கூடிய அந்த கடைசி இருபத்தி நாலு மணி நேரத்தில் துர்கையை வழிபடுவதும் நரசிம்மரையும் வழிபடலாம், குங்கும அர்ச்சனை செய்தோ இல்லை தீபம் ஏற்றியோ. அதே போல யமகண்டத்தில் வரக்கூடிய கடைசி இருபத்தி நாலு நிமிஷத்துல கோவிந்த நாமாவளியை காக்கும் கடவுளே நம்ம கோவிந்தன் தான். அந்த கோவிந்த நாமாவளியை செய்வது, இல்லை கோவிந்த நாம் வாய நமக அப்படின்னு சொல்லுவது. அம்மா நாங்கள் ஆஃபீஸில் இருக்கோம், நாங்கள் வேலையில் இருக்கோம், நாங்கள் வெளியில் இருக்கோம், இந்த ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருக்கோம்னாலும் அந்த நேரத்தில் நினைச்சு கொள்வது, மனசுக்குள்ளேயே பிரார்த்தனை செய்வது மிக சிறப்பான பலன்களை, ஆத்மார்த்தமான அந்த ஒரு வேண்டுதல் தான் நம்மளுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு இதை கொடுக்கும். அப்போ கேது யமகண்ட நேரத்தில் வரக்கூடிய அந்த கடைசி இருபத்தி நாலு நிமிடம், ராகு ராகு காலத்தில் வரக்கூடிய கடைசி இருபத்தி நாலு நிமிடத்தில் வரக்கூடிய நேரத்தில் துர்கையை வழிபடுவதும், நம்ம நரசிம்மர் வழிபாடு அந்த நேரத்திலையும் செய்வது. ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு நரசிம்மரை சொல்லியிருக்கிறேன். படத்தை டவுன்லோட் பண்ணுறோம், தீபம் ஏற்றுறோம், எந்த இடத்துல இருந்தாலும் வணங்கி நம்மளை சுற்றி ஒரு ஷீல்டை வந்து போட்டுக்கொள்கிறோம். இந்த இறை வழிபாடு தான் உங்களுக்கு சொல்லக்கூடியது. இறை வழிபாடு தான், தான தர்மம் தான். தான தர்ம இறை வழிபாடு நம்மளை சுற்றி ஒரு ஆறா போட்டுடும். தான தர்மம் அன்னதானத்துக்கு சொல்லியிருக்கிறேன். தானம்னா கேட்கும் போது கொடுப்பது தான், தர்மன்னும் போது கேட்காமையே கொடுப்பது. சாப்பாடு எப்படி கொடுக்கணுன்ற அன்னதானத்தை சொல்லியிருக்கேன். இல்லை இதுவரைக்கும் பார்க்காம புதுசாக பார்க்குறவங்களுக்கு இப்போ ஒரு தடவை சொல்லிடுறேன். ஒரு ஃபுல் மீல்ஸு இனிப்போட எலுமிச்சங்காய் ஊறுகாவோட இருபத்தோரு ரூபா மேலே வாட்டர் பாட்டிலோட தரும்பொழுது மிகச் சிறப்பான பலன்களை வரக்கூடிய கட்டத்தை கூட அது நல்லதாக மாற்றி கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பெரியவங்க கிட்ட ஆசி வாங்கிக்கணும், பெரியவங்க கிட்ட நல்ல வார்த்தை வாங்கிக்கணும். முன்னோர் வழிபாடு, மூத்தோர் வழிபாடு, நம்ம குடும்பத்திலேயே பாரம்பரியமாக ஒருத்தவங்க வழிபட்டு வருவோம் இல்லையா, தொன்று தொடர்ந்து அவங்கள வழிபடுவது, குலதெய்வ வழிபாடு, இதெல்லாம் இந்த அதிரடியான மாற்றங்களையும் திருப்பங்களையும் ஏற்படக்கூடிய உலகளாவியத்திலையும் சரி, உலக நிகழ்வுகளையும் சரி, இயற்கை மாற்றத்திலையும் ஏற்படக்கூடிய இந்த மாதத்தில் இந்த வழிபாடுகள் தான் நம்மளை குடும்பத்திலையும் வெளியுலகத்திலையும் நம்மளை வந்து சிறப்பாக வாழ வைக்க போகுதுன்னு சொல்லலாம். இறை வழிபாடு வச்சுக்கும் போது உலக நலனுக்காகவும் நம்மளை சுற்றி இருப்பவர்களுக்காகவும் பிரார்த்தனை செய்யும் பொழுது இன்னும் நமக்கு வந்து ரெட்டிப்பு மடங்காக பலன் கிடைக்கும். பன்னிரு ராசிக்கான பலன்களை வந்து பார்த்துருக்குறோம். மேற்கொண்டு உங்களுக்கு வந்து ஒரு சந்தேகங்கள்லாம் இருக்குது, அதில் வந்து ஒரு நிவர்த்தி பெறணுன்றவங்க கீழ்காணும் எண்ணுக்கு வந்து என்னை தொடர்பு கொள்ளுங்க. நேரடியாகவும் பார்க்கலாம், ஆன்லைன் மூலமாகவும் உங்களுக்கு வந்து பார்த்து தரப்படும். இந்த நேரத்தில் வந்து நான் Jothidar Yugam அன்பர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிந்து கொள்ள விழைகிறேன். ஏன்னா எல்லாருமே வந்து உங்களுடைய பாசிட்டிவ் கமெண்ட் தந்ததுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். இனிமே வந்து என்னால் இயன்ற அளவுக்கு வந்து நிறைய பதிவுகளையும் நல்லா உங்களுக்கு இன்னும் எப்படி உங்கள் வாழ்நாளில் வந்து நீங்கள் இன்னும் சிறப்பாக பயணிக்கலான்றதற்கு எனக்கு தெரிந்த விஷயங்களை உங்களோட வந்து பகிர்ந்து கொள்ளுகிறேன். எனக்கு நல்வாழ்த்துக்களை தெரிவித்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சுவர்ணலட்சுமி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.